இப்போது உங்கள் கண்கள் இந்த வரிகளின் மீது படிந்திருப்பது ஒரு தற்செயலான நிகழ்வோ அல்லது ஏதோ ஒரு இயந்திரத்தனமான இணையத் தேடலோ அல்ல என்பதை உங்கள் ஆழ்மனம் ஏற்கனவே ஆழமாக உணரத் தொடங்கியிருக்கும். இது ஒரு மாபெரும் அண்டவெளியின் மகா உன்னதமான, மிகவும் நுணுக்கமான திட்டம். பல நூறு கோடி மனிதர்கள் இயங்கிக் கொண்டிருக்கும் இந்த மாபெரும் பூமியில், துல்லியமாக இந்த வினாடியில், இந்த ஒரு குறிப்பிட்ட செய்தியை நீங்கள் வாசிப்பது என்பது உங்கள் ஆன்மாவின் ஆழத்தில் நெடுநாட்களாகப் புதைந்து கிடந்த அந்தத் தேடலுக்கு, ஒரு கண்ணுக்குத் தெரியாத பேரொளி இன்று பதில் சொல்ல வந்திருப்பதாகும். காலமும் வெளியும் சந்திக்கும் ஒரு மிக அரிதான புள்ளியில் நீங்கள் இப்போது நிற்கிறீர்கள். பிரபஞ்சம் பல ஆயிரம் ஆண்டுகளாகத் தனது காய்களை நகர்த்தி, உங்களை இந்த இடத்திற்கு தயார் செய்துள்ளது. இந்த வினாடியில் நீங்கள் இதை வாசிக்கவில்லை என்றால், உங்கள் ஆத்மாவின் அடுத்த பரிணாமம் இன்னும் தாமதமாகியிருக்கும். இது வெறும் தகவல் அல்ல, இது உங்கள் உயிருக்குக் கொடுக்கப்படும் ஒரு தெய்வீகத் தூண்டுதல். ஒருவேளை நீங்கள் இதை கடந்து செல்ல நினைக்கலாம் அல்லது இது வெறும் கற்பனை என்று உங்கள் அறிவு சொல்லலாம். ஆனால் பிரபஞ்சம் உங்களை துரத்திப் பிடித்து இந்த உன்னதமான தருணத்தில் உங்களை சிலையென நிறுத்தியிருக்கிறது. இது ஒரு ரேடியோ அலைவரிசை சரியான அதிர்வெண்ணில் இணையும்போது தெளிவான இசையை தருவதைப் போன்றது. உங்கள் ஆன்மா இப்போது பிரபஞ்சத்தின் அதிர்வெண்ணோடு முழுமையாக இணந்துவிட்டது. இந்த இணைப்பு ஏன் இப்போது ஏற்படுகிறது? ஏனென்றால் உங்கள் உள்ளுக்குள் நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏதோ ஒரு மாற்றம் வெளியுலகில் இந்தச் செய்தியை ஈர்த்துள்ளது. ஈர்ப்பு விதி என்பது வெறும் வார்த்தை அல்ல, அது உங்கள் ஆத்மாவின் ஒரு செயல்பாடு. நீங்கள் எதை ஆழமாக தேடுகிறீர்களோ, அதுவும் உங்களை தேடிக் கொண்டிருக்கிறது என்ற பிரபஞ்ச விதியின்படி. இன்று உங்கள் தேடல் ஒரு முடிவுக்கு வருகிறது. நீங்கள் ஒரு காந்தத்தைப் போல இந்த உண்மையை உங்களை நோக்கி இழுத்துள்ளீர்கள். உங்கள் அதிர்வுகள் உயர்ந்ததால் மட்டுமே இந்த மேன்மையான செய்தி உங்கள் பார்வைக்கு எட்டியுள்ளது. இந்த பதிவை நீங்கள் முழுமையாக உள்வாங்கும் ஒவ்வொரு வினாடியும், உங்கள் வாழ்வின் திசைமாறிய பாதையை சீரமைக்கப் போகும் ஒரு மகா உன்னத திருப்புமுனையாக அமையக்கூடும். கவனச்சிதறல்கள் உங்களை அலைக்கழிக்கலாம். உங்கள் பழைய எண்ணங்கள், இது உனக்கல்ல, நீ இதற்குத் தகுதியானவன் அல்ல என்று உங்களை விலக்கச் சொல்லலாம். ஆனால் அவற்றை ஒரு கணம் துணிச்சலாக உதறிவிட்டு உங்கள் இதயத்தின் அடிநாதத்திலிருந்து செவிமடுங்கள். ஏனென்றால் இது பிரபஞ்சம் அதன் முழுமையான ஆற்றலுடன், ஒரு தாயின் கருணையைப் போல உங்கள் ஆன்மாவின் கதவைத் தட்டும் ஒரு அதிசயத் தருணம். பிரபஞ்சம் எப்போதுமே எவ்வித நோக்கமும் இல்லாமல் எந்த ஒரு சமிக்ஞையையும் எந்த ஒரு மனிதனிடமும் அனுப்புவதில்லை. இந்தச் செய்தி உங்கள் திரையில் தோன்றிய விதம் வேண்டுமானால் சாதாரணமாக இருக்கலாம். ஆனால் அதன் பின்னணியில் உள்ள சக்தி அசாதாரணமானது.
இருளில் பறக்கும் பறவைக்கு ஒரு சிறிய மின்னல் எப்படி வழிகாட்டுமோ, அப்படியே இன்று இந்த வார்த்தைகள் உங்கள் முன் ஒரு மின்னலைப் போலத் தோன்றினால், அதன் ஒரே அர்த்தம் நீங்கள் பிரபஞ்சத்தின் மகா திட்டத்திற்காக மிகக் கவனமாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்பதுதான். இந்த தேர்வு உங்களை ஒரு விசேஷமான பொறுப்பிற்கு தயார் செய்கிறது. நீங்கள் இதுவரை அனுபவித்த ஒவ்வொரு போராட்டமும் இந்த தேர்வுக்கான தகுதியை உங்களுக்கு வழங்கியுள்ளது. ஒரு இரும்பு எப்படி நெருப்பில் வாட்டப்பட்டு உறுதியான வாளாக மாறுகிறதோ, அப்படி நீங்கள் உங்கள் வலிகளால் செதுக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் பட்ட துன்பங்கள் அனைத்தும் வீணானவை அல்ல, அவை உங்கள் ஆன்மாவின் வலிமையை பரிசோதித்த தேர்வுகள். அந்த தேர்வுகளில் நீங்கள் வென்றுவிட்டீர்கள் என்பதற்கான அத்தாட்சிதான் இந்தச் செய்தி. நீங்கள் இனிமேலும் பயத்திலோ அல்லது தயக்கத்திலோ உங்களை ஒடுக்கி வைக்க வேண்டிய அவசியமில்லை. ஒரு தெய்வீக அதிர்வு உங்களை மீண்டும் மீண்டும் தனது வசீகரம் மிக்க ஒளியின் பாதையை நோக்கி ஈர்க்கிறது. இதுவரை நீங்கள் எதையெல்லாம் தற்செயல் என்று நினைத்தீர்களோ, ஒரு புத்தகத்தில் தற்செயலாகப் படித்த வரி, வானொலியில் ஒலித்த பாடல், யாரோ தெரியாத நபர் சொன்ன ஒரு வார்த்தை, அல்லது உங்கள் போனில் திடீரெனத் தோன்றிய ஒரு வீடியோ. அவை அனைத்தும் உங்களை இழந்த இடத்திலிருந்தே மீட்டெடுத்து இங்கு கொண்டு வந்து சேர்க்க பிரபஞ்சம் எடுத்த பல கோடி முயற்சிகள். பிரபஞ்சம் ஒருபோதும் தற்செயல்களை உருவாக்குவதில்லை, அது ஒத்திசைவுகளை மட்டுமே உருவாக்குகிறது. உங்கள் கடந்த காலக் காயங்கள், நீங்கள் உயிருக்கு உயிராக நம்பி ஏமாந்த உறவுகள், உங்களை சிறுமைப்படுத்திய வார்த்தைகள் மற்றும் உங்கள் மனதிற்குள் நீங்களே பயிரிட்டு வளர்த்துக் கொண்ட தேவையற்ற பயங்கள் உங்களை ஒரு இரும்புச் சிறைக்குள் பூட்டி வைத்திருக்கின்றன. இந்தச் சிறை உங்கள் கால்களைக் கட்டவில்லை, உங்கள் கனவுகளையும் உங்கள் மேலான சிந்தனைத் திறனையும் கட்டியிருக்கிறது. என்னால் முடியாது, என் காலம் முடிந்துவிட்டது, எனக்கு இது கிடைக்காது என்ற எதிர்மறை எண்ணங்களே அந்தச் சிறையின் துருப்பிடித்த கம்பிகள். ஒவ்வொரு முறையும் நீங்கள் முயற்சிக்கும்போது, மீண்டும் தோற்றுவிடுவோமோ என்ற பயம் உங்களை இழுத்துப் பிடிக்கிறது. ஆனால் இன்று, அந்தச் சிறைக்கதவுகள் ஒரு மந்திரச் சொல்லால் உடைக்கப்படுவதைப் போல தானாகவே உடையப் போகின்றன. உங்களைச் சுற்றியுள்ள அந்த இருண்ட மேகங்கள் கலையப் போகின்றன. உங்கள் ஆற்றலை நீங்களே குறைத்து மதிப்பிட்ட காலம் முடிவுக்கு வந்துவிட்டது. உங்கள் உண்மையான ஒளிரும் சுயம் இன்று ஒரு பெரும் உறக்கத்திலிருந்து விழித்துக் கொள்கிறது. இது வெறும் காகிதத்திலோ திரையிலோ உள்ள செய்தியல்ல, இது உங்கள் ஆன்மாவிற்காக பிரபஞ்சம் அதன் சொந்தக் கரங்களால் நட்சத்திரங்களின் ஒளியைக் கொண்டு எழுதிய ஒரு ரகசியக் கடிதம். இந்தக் கடிதத்தின் ஒவ்வொரு வரியும் உங்கள் ஆன்மாவின் ஆழத்தில் ஒரு அதிர்வை ஏற்படுத்தும். உங்கள் பாதையில் இருள் சூழ்ந்திருப்பதாக நீங்கள் எப்போதெல்லாம் உணர்கிறீர்களோ, மற்றவர்கள் உங்களை கைவிட்டுவிட்டதாக நீங்கள் தனிமையில் வாடுகிறீர்களோ, அப்போதெல்லாம் இந்த வரிகளை மீண்டும் மீண்டும் நினைவுகூருங்கள்.
பிரபஞ்சத்தின் இந்த குரல் ஒருபோதும் பொய்க்காது. அது காலங்களைக் கடந்து உங்களுக்காக ஒலித்துக் கொண்டே இருக்கும். நீங்கள் நெடுங்காலமாக இந்த உலகின் இரைச்சலிலும். மற்றவர்களின் போலியான எதிர்பார்ப்புகளிலும் உங்களை தொலைத்துவிட்டு. மனநிம்மதியை எங்கோ தூரத்தில் தேடிக்கொண்டிருந்தீர்கள். பணம், புகழ் அல்லது மனிதர்களிடம் நீங்கள் தேடிய அந்த நிம்மதி உண்மையில் உங்களுக்குள் மட்டுமே இருக்கிறது. ஒரு கடல் அலை எப்படி தன்னை கடலிலிருந்து வேறானது என்று நினைத்து வருந்துமோ. அப்படி நீங்கள் பிரபஞ்சத்திலிருந்து உங்களை பிரித்து பார்த்தீர்கள். இப்போது நீங்கள் உண்மையில் யார் என்பதையும். உங்களின் உண்மையான எல்லையற்ற வல்லமை என்ன என்பதையும் உங்களுக்கு அழுத்தமாக நினைவூட்ட அந்த புனிதமான காலம் கனிந்துவிட்டது. நீங்கள் ஒரு சாதாரண இரத்தமும் சதையுமான மனிதப் பிறவி மட்டுமல்ல. இந்த அகண்ட பிரபஞ்சத்தின் மிக நுணுக்கமான, நுட்பமான படைப்பு. ஒரு செடியில் பூ பூப்பது எப்படி ஒரு மிராக்கிளோ. அதேபோல ஒரு சாதாரண கனவை ஒரு மாபெரும் உலகதிசயமாக மாற்றும் அபாரத் திறன் உங்கள் ஒவ்வொரு உயிர் அணுவிலும் ஒளிந்து கிடக்கிறது. நீங்கள் ஒரு கோ கிரியேட்டர். அதாவது பிரபஞ்சத்தோடு இணைந்து உங்கள் வாழ்க்கையை நீங்களே உருவாக்கப் போகிறீர்கள். நீங்கள் எதைப் பற்றி அதிகம் சிந்திக்கிறீர்களோ. அதை உங்கள் வாழ்க்கையில் ஈர்க்கும் பேராற்றல் உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. உங்கள் இதயம் மட்டும் ஏன் மற்றவர்களிடமிருந்து விலகி ஒரு தனித்துவமான. எட்டமுடியாத மர்மப்பாதையை தேடுகிறது என்று நீங்கள் பலமுறை கண்ணாடியின் முன் நின்று யோசித்திருக்கலாம். ஆயிரக்கணக்கான மனிதர்களுக்கு நடுவே கூட்டத்தில் இருந்தாலும். உங்கள் ஆன்மா மட்டும் ஏன் ஒருவித புனிதமான தனிமையை அனுபவிக்கிறது. ஏனென்றால் பிரபஞ்சம் ஒரு பெரிய மாளிகையை எழுப்பும் முன் அந்த இடத்தைச் சுத்தம் செய்வது போல. உங்கள் ஆன்மாவை ஒரு பெரிய உயர்வுக்காகத் தயார் செய்யும்போது முதலில் உங்களைச் சுற்றியுள்ள தேவையற்ற மனிதர்களையும். நச்சுத் தன்மையுள்ள சூழல்களையும் விலக்கி வைக்கிறது. உங்களை புரிந்து கொள்ளாதவர்கள் உண்மையில் உங்கள் வளர்ச்சிக்கு தடையாக இருந்தவர்கள். அவர்களை பிரபஞ்சம் அப்புறப்படுத்தியது ஒரு தண்டனை அல்ல. அது உங்களுக்கு அளிக்கப்பட்ட மகா பாதுகாப்பு. ஒரு பட்டாம்பூச்சி கூட்டை விட்டு வெளியே வரும் முன் அனுபவிக்கும் வலியே அதற்கு பறக்கும் திறனை அளிக்கிறது. கூட்டத்தோடு கூட்டமாக ஆடாக வாழ்ந்து மடிவது உங்கள் விதியல்ல. அந்த ஆகாயத்தில் தனித்து நின்று ஒளிரும் துருவ நட்சத்திரமாக இருப்பதே உங்கள் வாழ்வின் நோக்கம். உங்கள் பயணம் சாதாரணமானதல்ல, உங்கள் விதி ஒரு தெய்வீக மொழியில். அண்டத்தின் அதிர்வுகளில் செதுக்கப்பட்டிருக்கிறது. பெரும் மாளிகையை தாங்கும் தூண்கள் மட்டுமே அதிக எடையை தாங்க அழுத்தத்திற்கு உள்ளாக்கப்படுகின்றன. அதேபோல நீங்களும் பக்குவப்படுத்தப்படுகிறீர்கள். இந்த வலி உங்களை அழிப்பதற்காக அல்ல, உங்களைச் செதுக்குவதற்காக. உங்கள் கடந்த கால இழப்புகள் அனைத்தும் எதிர்காலப் பெரும் லாபங்களுக்கான முன்பணமாகக் அட்வான்ஸ் பேமெண்ட் கருதப்பட வேண்டும்.
இப்போது பிரபஞ்சம் உறுதி அளிக்கிறது, நீங்கள் எவ்வளவு கண்ணீர் சிந்தினீர்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு துரோகங்களைச் சுமந்தீர்களோ, அதற்கு பல ஆயிரம் மடங்கு மகிழ்ச்சியும், எல்லையற்ற பிரம்மாண்ட வெற்றியும் இப்போது உங்களை தேடி வரப்போகிறது. நீங்கள் இத்தனை காலம் ஏங்கிய அந்த பேரன்பும், ஆழமான அமைதியும் இப்போது ஒரு மாபெரும் சுனாமியைப் போல உங்கள் துயரங்களை அடித்துச் செல்ல வரப்போகிறது. உங்கள் இதயம் இப்போது ஒருவித படபடப்புடன் வேகமாக துடிப்பதை உங்களால் உணர முடிகிறதா? அது உங்கள் ஆன்மா விழித்துக் கொள்வதற்கான முதல் அறிகுறி. அந்த துடிப்பு பிரபஞ்சத்தின் இதயத் துடிப்போடு ஒத்திசையத் தொடங்கிவிட்டது. இதற்கு பெயர் Spiritual Awakening. நீங்கள் இனி உலகத்தை பழைய கண்களால் பார்க்கப்போவதில்லை. ஒவ்வொரு சிறிய விஷயத்திலும் ஒரு அதிசயத்தை நீங்கள் காணத் தொடங்குவீர்கள். காலையில் உதிக்கும் சூரியன் உங்களுக்காகவே ஒளி தருவதாகவும், வீசும் காற்று உங்கள் துயரத்தை துடைப்பதாகவும் நீங்கள் உணரத் தொடங்குவீர்கள். உங்கள் உள்ளுணர்வு இப்போது முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு தெளிவாகச் செயல்படும். உங்களுக்கு மீண்டும் மீண்டும் சில மர்மமான அறிகுறிகள் தென்பட்டிருக்கலாம். கடிகாரத்தை பார்க்கும்போது தற்செயலாக 11, 11, 2, 22 போன்ற எண்கள் தெரிவது, எங்கோ ஒரு தூரத்தில் ஒரு பழைய மெல்லிசை உங்களை தாலாட்டுவது. அல்லது ஒரு விவரிக்க முடியாத நேர்மறை அதிர்வு உங்களை கடந்து செல்வது, இவை யாவும் தற்செயலானவை அல்ல. இவை பிரபஞ்சம் உங்களை விழிப்படையச் செய்ய பயன்படுத்தும் குறியீட்டு மொழிகள். ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒரு ரகசிய அர்த்தம் உண்டு. 111 என்பது ஒரு புதிய கதவு திறக்கப்படுவதையும், உங்கள் எண்ணங்கள் மிக வேகமாக நிஜமாவதையும் குறிக்கிறது. இது உங்கள் மேனிஃபெஸ்டேஷன் அல்லது உங்கள் விருப்பங்கள் பலிப்பதற்கான அடையாளம். உங்கள் சிந்தனைகளில் மிகக் கவனமாக இருக்க வேண்டிய தருணம் இது, ஏனெனில் நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அது உடனே நடக்கும். 222 என்பது நீங்கள் சரியான பாதையில் இருப்பதை உறுதி செய்கிறது, பொறுமையாக இருங்கள் என்று சொல்கிறது. உங்கள் விதைகள் முளைக்கத் தொடங்கிவிட்டன, நம்பிக்கையோடு இருங்கள். எல்லாம் சரியான நேரத்தில் கூடிவரும். 333 என்பது உங்கள் ஆன்மீக வழிகாட்டிகள் மற்றும் பிரபஞ்சத்தின் ஆசான்கள் உங்களைச் சூழ்ந்திருப்பதைக் காட்டுகிறது. நீங்கள் ஒருபோதும் தனியாக இல்லை, உங்களை வழிநடத்த ஒரு மாபெரும் சக்தி எப்போதும் காத்திருக்கிறது. 444 என்பது நீங்கள் முழுமையாக பாதுகாக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை தெரிவிக்கிறது. உங்கள் கவலைகளை பிரபஞ்சத்திடம் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இருங்கள். தேவதைகள் உங்களை அரவணைக்கிறார்கள். 555 என்பது உங்கள் வாழ்வில் ஒரு மாபெரும், நேர்மறையான மாற்றம் நிகழப்போவதை முன்கூட்டியே அறிவிக்கிறது. இது உங்கள் பழைய சுழற்சியிலிருந்து நீங்கள் வெளியேறுவதைக் குறிக்கும் ஒரு மேஜர் ஷிஃப்ட். பயப்பட வேண்டாம். இது ஒரு மேன்மையான மாற்றம். 777 என்பது அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருப்பதை உணர்த்துகிறது. நீங்கள் இதுவரை செய்த நற்செயல்களுக்கான பலனை பெறப்போகிறீர்கள்.
நீங்கள் ஒரு ஞானியான பாதையில் செல்கிறீர்கள். 888 என்பது நீங்கள் நீண்ட காலம் காத்திருந்த நிதி சுதந்திரம் மற்றும் செல்வச் செழிப்பு உங்களை நோக்கி வருவதற்கான சமிக்ஞை. பணத் தடைகள் நீங்கி வளம் பெருகும். 999 என்பது ஒரு பழைய அத்தியாயம் முடிந்து. ஒரு புதிய ஒளிமயமான அத்தியாயம் தொடங்குவதைக் குறிக்கிறது. உங்கள் வாழ்வின் ஒரு வட்டம் பூர்த்தியாகிவிட்டது. இந்த பேரழைப்பு இப்போது இந்தச் செய்தியின் வாயிலாக உங்கள் முன் முழுமையாக வெளிப்படுகிறது. உங்கள் கடந்த கால தவறுகளைப் பற்றியோ, இழந்த வாய்ப்புகளைப் பற்றியோ இனி ஒரு வினாடி கூட வருந்தாதீர்கள். அந்த தோல்விகளும் முறிவுகளும் உங்களை உடைப்பதற்காக அல்ல, உங்களை ஒரு விலையுயர்ந்த வைரத்தைப் போல பட்டை தீட்டி, அதன் ஒளியை பலப்படுத்துவதற்காகவே பிரபஞ்சத்தால் திட்டமிடப்பட்ட பாடங்கள். கடந்த காலத்தைச் சங்கிலியாகக் கருதாதீர்கள், அதை கல்வியாகக் கருதுங்கள். உங்களை காயப்படுத்தியவர்களை மன்னித்து விடுங்கள். அவர்களை மன்னிப்பது அவர்களுக்கு நல்லது என்பதற்காக அல்ல, உங்கள் ஆத்மா விடுதலை அடைவதற்காக. முடிந்துபோன கதையை பற்றி சிந்திப்பதை நிறுத்திவிட்டு, எழுதப்படவிருக்கும் புதிய அத்தியாயத்தைப் பற்றி சிந்தியுங்கள். உங்கள் கைகளில் இப்போது ஒரு புதிய எழுதுகோல் வழங்கப்பட்டுள்ளது. பிரபஞ்சம் மீண்டும் சொல்கிறது, நீங்கள் இப்போது கடந்த காலத்தில் இருந்த அதே பலவீனமான மனிதர் அல்ல. நீங்கள் ஒரு புதிய, மகா சக்தி வாய்ந்த பரிணாமத்திற்குள் நுழைந்திருக்கிறீர்கள். இந்த அத்தியாயத்தில் நீங்கள் வெறும் கனவு காண்பதோடு நின்றுவிடப் போவதில்லை. உங்கள் ஒவ்வொரு கனவையும் உலகமே வியந்து பார்க்கும் வகையில் நிஜமாக்கப் போகிறீர்கள். ஒரு நிமிடம் உங்கள் உலகக் கவலைகளை ஒரு மூட்டை கட்டி ஓரமாக வைத்துவிட்டு, ஆழமான மூச்சை உள்ளிழுத்து மெதுவாக விடுங்கள். உங்கள் கைகள் இப்போது காலியாக இருக்கலாம், ஆனால் உங்கள் ஆன்மா இப்போது பிரபஞ்ச சக்தியால் நிரப்பப்பட்டிருக்கிறது. நீங்கள் எதை இழந்தீர்களோ, அதைவிடச் சிறந்தது உங்களுக்கு காத்திருக்கிறது. ஒரு கதவு மூடப்பட்டால், உங்கள் தகுதிக்கு ஏற்ற ஒரு பிரம்மாண்டமான வாசல் திறக்கப்படும் என்பது பிரபஞ்சத்தின் விதி. உங்கள் கைகளை உங்கள் இதயத்தின் மீது வைத்துக்கொண்டு, முழு நம்பிக்கையுடன். நான் தயாராக இருக்கிறேன், பிரபஞ்சத்தின் உன்னத திட்டத்தை நான் முழு மனதுடன் ஏற்கிறேன். பிரபஞ்சம் எனக்கு தரும் ஒவ்வொரு நன்மையையும் நான் பெற்றுக்கொள்ளத் தகுதியானவன். என் வாழ்வின் வசந்த காலத்தை நான் முழு மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். நான் பிரபஞ்சத்தின் குழந்தை, நான் வெற்றியாளன் என்று சொல்லுங்கள். இந்த உறுதிமொழி அஃபர்மேஷன் உங்கள் ஆழ்மனதில் ஒரு பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி, உங்கள் எதிர்காலத்தைச் செதுக்கத் தொடங்கும். உங்கள் வார்த்தைகளுக்கு அதிகாரம் உண்டு. அவை அண்டவெளியில் ஒரு அதிர்வை ஏற்படுத்தி, உங்கள் விருப்பங்களை பூமிக்குக் கொண்டு வரும் வல்லமை கொண்டவை. நீங்கள் எதைச் சொல்கிறீர்களோ, அதையே நீங்கள் பெறுகிறீர்கள். நீங்கள் உங்கள் உள்மனதின் மெல்லிய குரலுக்கு மதிப்பளிக்கத் தொடங்கும்போது, இந்த மொத்தப் படைப்பும், சூரியனும் சந்திரனும் நட்சத்திரங்களும் உங்களுக்கு ஒரு பாதுகாவலனாகத் துணையாக நிற்கத் தொடங்கும். இனி நீங்கள் ஒருபோதும் தனிமையைக் கண்டு அஞ்சத் தேவையில்லை, ஏனெனில் மொத்த அண்டவெளியும் உங்களுக்குள் உறைகிறது. நீங்கள் ஒரு சிறிய அலை அல்ல, நீங்கள் மொத்தக் கடலும் ஒரு துளியில் அடங்கியது போன்றவர். உங்கள் ஒவ்வொரு எண்ணமும், நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் இப்போது பிரபஞ்சத்தோடு கைகோர்த்து பயணிக்கிறது.
உங்கள் தோல்விகள் வெற்றிகளாக மாறும் விந்தை இப்போது தொடங்கும். உங்களுக்கு தேவையான நபர்களும் வாய்ப்புகளும் சரியான நேரத்தில் உங்கள் முன் தோன்றுவார்கள். நீங்கள் தேடி அலைய வேண்டியதில்லை, எல்லாம் உங்களை தேடி வரும். உங்களைச் சுற்றியுள்ள உலகம் ஒரு பெரிய மாற்றத்தை எதிர்நோக்கி இருக்கிறது. அந்த மாற்றம் உங்கள் வாழ்விலிருந்தே வித்திடப்படுகிறது. உங்கள் பழைய கவலைகளை எரிக்கப் போகும் அந்த புதிய தொடக்கத்தின் கதவை திறக்கும் நேரம் வந்துவிட்டது. இதற்கு பின்னால் உங்கள் வாழ்வின் பிரம்மாண்டமான வளர்ச்சி, செல்வம் மற்றும் நிம்மதி காத்திருக்கிறது. உங்கள் ஃபைனான்ஷியல் பிளாக்ஸ் எனப்படும் பணத் தடைகள் இப்போது நீங்கத் தொடங்கும். புதிய வருமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இதுவரை நீங்கள் யாரையும் உதவிக்காகக் கேட்டிருக்கலாம். ஆனால் இனி உதவிகள் உங்களை தேடி வரும். நீங்கள் பணத்தை துரத்தப் போவதில்லை, பணம் உங்களை துரத்தப் போகிறது. உங்கள் மதிப்பு உயரும், உங்கள் புகழ் பரவும். நீங்கள் தொடும் காரியங்கள் அனைத்தும் துலங்கும் ஒரு பொற்காலம் இது. வாழ்க்கையில் எல்லாம் ஸ்தம்பித்துப் போனதாக நீங்கள் உணரும் அந்த புள்ளிதான் பிரபஞ்சம் உங்களை தூக்கி நிறுத்தப் போகும் திருப்புமுனை. இது குவாண்டம் லீப் எனப்படும் ஒரு மாபெரும் மாற்றம். அதாவது நீங்கள் படிப்படியாக முன்னேறப் போவதில்லை, ஒரே அடியில் மிகப்பெரிய உயரத்தைத் தொடப் போகிறீர்கள். நேற்று வரை இருந்த தடைகள் இன்று படிக்கட்டுகளாக மாறும். மற்றவர்களுக்கு தெரியாத உங்கள் ரகசிய காயங்கள் இப்போது பிரபஞ்சத்தின் கருணைமிக்க ஸ்பரிசத்தால் ஆடத் தொடங்கும். உங்கள் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும், மன அழுத்தம் நீங்கி ஒரு பேரமைதி உங்கள் முகத்தில் தென்படும். நீங்கள் இப்போது ஒரு காந்தமாக மாறிவிட்டீர்கள். உங்கள் நேர்மறை எண்ணங்கள் உங்களைச் சுற்றியுள்ள அனைத்தையும் மாற்றும். நீங்கள் தகுதியற்றவர்கள் என்று இந்த உலகம் சொல்லியிருந்தால், அதை தவிடுபொடியாக்கி உங்களை ஒரு சாதனையாளராக மாற்ற பிரபஞ்சம் இன்று ஒரு புதிய அடையாளத்தை வழங்குகிறது. இந்த தருணம் உங்கள் வாழ்வின் வரலாற்றுப் பக்கங்களில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்படும் ஒரு மகா தொடக்கம். சில காவியங்கள் எழுதப்படும்போது ஆரம்பத்தில் அமைதியாகவே இருக்கும், ஆனால் அதன் தாக்கம் காலம் கடந்தும் பிரபஞ்சமெங்கும் பேசப்படும். உங்கள் வாழ்வும் அத்தகைய ஒரு காவியமாக மாறப்போகிறது. உங்கள் பெயர் வரலாற்றில் நிலைத்து நிற்கும் ஒரு சாதனையை நீங்கள் நிகழ்த்தப் போகிறீர்கள். அந்தச் சாதனைக்குத் தேவையான அறிவு, தைரியம் மற்றும் சூழல்களை பிரபஞ்சம் உங்களுக்கு இப்போதே வழங்கத் தொடங்கிவிட்டது. நீங்கள் இப்போது வெறும் ஒரு பார்வையாளர் அல்ல, உங்கள் வாழ்வின் ஒவ்வோர் அசைவையும் தீர்மானிக்கப் போகும் மகா கதாநாயகன். பிரபஞ்சம் இப்போது உங்கள் வாழ்வின் கதையை தானே முன்வந்து எழுதுகிறது என்பதால், இனி அதில் தோல்விக்கு இடமில்லை. இதுவரை உங்களை உலுக்கிய போராட்டங்கள், நீங்கள் இழந்த உறவுகள் அனைத்தும் ஒரு மிகப்பெரிய வெற்றிக்கான உரமாக மாறியிருக்கின்றன. நினைவில் கொள்ளுங்கள், மாற்றம் என்பது வெளியில் எங்கோ தேட வேண்டிய ஒன்றல்ல. அது உங்களுக்குள் ஏற்கனவே ஒரு எரிமலையைப் போலத் தொடங்கிவிட்டது. இதுவரை உங்களை முடக்கி வைத்திருந்த அந்த பழைய அடையாளத்தை உதறித் தள்ளுங்கள். நீங்கள் ஒரு சக்திமிக்க ஆன்மா என்பதை உணருங்கள். உங்கள் சிந்தனை முறை மாறும், உங்கள் பார்வை மாறும், அதன்பின் ஆச்சரியப்படும் வகையில் உங்களைச் சுற்றியுள்ள உலகமும் மாறும்.
நீங்கள் மாறும்போது உலகம் உங்களுக்காக மாறும். ஒரு காலத்தில் இதெல்லாம் எனக்கு நடக்கவே நடக்காது என்று நீங்கள் ஏக்கத்துடன் பார்த்தவை இப்போது உங்களை தேடி வரும். உங்கள் பயணத்தில் ஏதோ ஒரு அற்புதம், அது ஒரு பெரிய பண வரவாக இருக்கலாம், ஒரு தீர்க்க முடியாத உடல்நலப் பிரச்சனையின் தீர்வாக இருக்கலாம், அல்லது நீங்கள் தேடி அலைந்த உண்மையான அன்பாக இருக்கலாம், அது மிக விரைவில் நிகழப்போகிறது. உங்கள் வாழ்வில் ஒரு மிராக்கிள் நடக்க காத்திருக்கிறது. அதை திறந்த மனதுடன் வரவேற்க தயாராகுங்கள். எதற்கும் ஆச்சரியப்படாதீர்கள், பிரபஞ்சத்திற்கு எதுவும் கடினமானதல்ல. இனிவரும் நாட்களில் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவிற்கும் பிரபஞ்சம் ஒரு அடையாளத்தை தரும். ஒருவேளை நீங்கள் ஒரு புதிய தொழிலை தொடங்க நினைத்தால், அதற்கு தேவையான ஆட்களோ அல்லது முதலீடோ திடீரென உங்கள் முன் வந்து நிற்கும். நீங்கள் தனிமையாக இருக்கும்போது யாரோ ஒரு அந்நியார் வந்து உங்களுக்கு தேவையான உதவியை செய்வார். ஒரு பழைய புத்தகம் அல்லது ஒரு குறுஞ்செய்தி உங்களுக்கு தேவையான பதிலை தரும். இந்த சிக்னல்களை கவனிக்கத் தொடங்குங்கள். உங்கள் உள்ளுணர்வு இப்போது முன்பை விட வலுவடையும், அதை பின்பற்றுங்கள். அது உங்கள் ஆன்மாவின் திசைகாட்டி. அந்த திசைகாட்டி உங்களை சரியான இதத்திற்கு அழைத்து செல்லும். இது ஒரு வெற்று வார்த்தை அல்ல. பிரபஞ்சத்தின் அசைக்க முடியாத வாக்குறுதி. நம்பிக்கையுடனும் முன்னெப்போதும் இல்லாத துணிச்சலுடனும் உங்கள் புதிய பயணத்தை தொடங்குங்கள். உங்கள் ஆன்மாவின் நீண்ட கால அழைப்பு இப்போது கேட்கப்பட்டுவிட்டது. பிரபஞ்சம் தன் ஆசீர்வாத மழையை உங்கள் மீது பொழிகிறது. இந்த உன்னதமான செய்தியை உங்கள் இதயத்தின் கருவறையில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் மீண்டும் சோர்ந்து போகும்போதோ அல்லது பாதையிலிருந்து விலகிச் செல்வதாக உணரும்போதோ, இந்த வார்த்தைகளை மீண்டும் ஒருமுறை வாசியுங்கள் அல்லது கேளுங்கள். பிரபஞ்சம் எப்போதுமே உங்களுக்காக தன் கரங்களை நீட்டிக் கொண்டிருக்கிறது. பிரபஞ்சம் எப்போதும் உங்கள் பக்கமே இருக்கிறது. இப்பொழுது புன்னகையுடன் எழுந்து வாருங்கள், உங்கள் பொற்காலம் இப்போதே தொடங்கிவிட்டது. இன்றைய தினத்திலிருந்து உங்கள் வாழ்வில் நடக்கும் மாற்றங்களை மிக நுணுக்கமாக கவனிக்கத் தொடங்குங்கள். நீங்கள் சந்திக்கும் புதிய மனிதர்கள், உங்களுக்கு தற்செயலாகக் கிடைக்கும் புதிய வாய்ப்புகள், திடீரென வரும் ஆக்கப்பூர்வமான யோசனைகள் அனைத்தும் ஒரு பெரும் வெற்றிக் கதையின் இணைப்புகள். ஒவ்வொரு விடியலும் ஒரு புதிய வாய்ப்பைத் தரும். ஒவ்வொரு இரவும் ஒரு புதிய கனவைத் தரும். நீங்கள் தேடிய தேடல் முடிவுக்கு வந்துவிட்டது. இப்போது நீங்கள் அடைய வேண்டிய இலக்கை நோக்கி பிரபஞ்சமே உங்களை ஏந்திச் செல்லும். உங்கள் ஆழ்மனதில் நன்றி என்ற உணர்வை எப்போதும் ஒரு சுடராக வைத்திருங்கள். நன்றி உணர்வு என்பது பிரபஞ்சத்தின் ரகசிய கதவை திறக்கும் ஒரே திறவுகோல். நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகிறீர்களோ, அவ்வளவுக்கு அவ்வளவு அற்புதங்கள் உங்கள் வாழ்வில் அணிவகுக்கும். இருப்பதைக் கண்டு நன்றி கூறுபவனுக்கு அதிகமாகக் கொடுக்கப்படும், இல்லாததை எண்ணி வருந்துபவனிடம் இருப்பதும் பறிக்கப்படும் என்பது பிரபஞ்சத்தின் மாறாத விதி.
ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்தவுடன் நன்றி பிரபஞ்சமே என்று சொல்லுங்கள். அது உங்களை உயர்வான அதிர்வுகளில் வைக்கும். பயத்தை உதறிவிட்டு அன்பையும் நம்பிக்கையையும் உங்கள் கவசமாக்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் இந்த பிரபஞ்சத்தின் செல்லக் குழந்தை. பிரபஞ்சம் தன் குழந்தையை ஒருபோதும் கைவிடாது. இதுவரை உங்கள் வாழ்வை நீங்கள் செதுக்கினீர்கள். இனி பிரபஞ்சம் உங்களுக்காகச் செதுக்கும். இனி உங்கள் வாழ்வின் ஒவ்வொரு நொடியும் ஒரு கொண்டாட்டமாக மாறப்போகிறது. உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். உங்கள் உறவுகளில் இருந்த கசப்புகள் நீங்கும். உங்கள் பொருளாதார நிலை கற்பனை செய்ய முடியாத உயரத்தை எட்டும். உங்கள் வாழ்வின் வசந்தம் தொடங்கிவிட்டது. தொடர்ந்து விழிப்புடன் இருங்கள். பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லும் ரகசியங்களை உங்கள் அமைதியில் கேளுங்கள். தயக்கம் வேண்டாம், பின்வாங்கல் வேண்டாம். நீங்கள் இந்த உலகத்தை ஆளப் பிறந்தவர் என்பதை திருப்தியுடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் ஆத்மாவின் பிரகாசம் உலகெங்கும் பரவட்டும். தயாராக இருக்கிறீர்களா? பிரபஞ்சம் உங்களை தழுவக் காத்திருக்கிறது. தயாராக இருங்கள், பேரொளி உங்களை அன்போடு வரவேற்கிறது. பிரபஞ்சத்தின் முழுமையான சக்தி இன்று முதல் உங்களோடு இருக்கட்டும். உங்களின் ஒவ்வொரு கனவும் நனவாகப் போகிறது. உங்கள் வாழ்வின் புது அத்தியாயம் வெற்றி அத்தியாயமாக அமையட்டும். நன்றி பிரபஞ்சமே. நன்றி. நன்றி.